நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். செயற்பால தோறும் அறனே ஒருவருக்கு உயற்பாலதோறும் பழி. விளக்கம்: ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது அறமே, செய்யாமல் காத்து கொள்ளத்தக்கது பழியே.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
17 கோடியில் புனரமைக்கப்பட்ட அண்ணா திடல் மத்திய அமைச்சர் திறந்து வைத்தார். குடித்துவிட்டு சுற்றுலா பயணிகளால் அராஜகம், நகரப்பகுதி மக்கள் டிஜிபியிடம் புகார்.
இனி விரிவான செய்திகள்.
17 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட விளையாட்டு அரங்கம் பந்து விளையாடி திறந்து வைத்த மத்திய அமைச்சர். புதுச்சேரியில் பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் 17 கோடி ரூபாய் செலவில் அண்ணா திடலில் விளையாட்டு அரங்கம் கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதனை மத்திய உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த ராய் பந்து விளையாடி திறந்து வைத்தார். விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் பங்கேற்றனர். புதுச்சேரி நகரப் பகுதியில் உள்ள பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விளையாட்டு மைதானம் இல்லை. அந்த பள்ளி மாணவர்கள் எல்லோரும் பயன்படுத்தும் வகையில் 100 ஆண்டுகளுக்கும் மேலான அண்ணா திடல் விளங்கி வந்தது. நகரப்பகுதியில் பள்ளி மாணவர்கள் இந்த விளையாட்டு திடலை பயன்படுத்தி வந்தனர். மேலும் அண்ணா திடலில் அடிக்கடி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், பொருட்காட்சிகள் நடத்தப்படும். இதேபோல் அரசியல் கட்சி தலைவர்களின் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டு வந்தது. இந்த திடல் அடிப்படை வசதிகள் இன்றி வெட்ட வெளியாக இருந்தது. இந்த நிலையில் அண்ணா திடலை விளையாட்டுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று விளையாட்டு வீரர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மினி ஸ்டேடியம் கட்ட முடிவு செய்யப்பட்டது. அதன்படி ரூபாய் 12.19 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டது.
தற்போது ரூபாய் 17 கோடி செலவில் 9600 சதுரடி மீட்டர் பரப்பளவில் மினி ஸ்டேடியம் கட்டப்பட்டுள்ளது. இங்கு கால்பந்து, டென்னிஸ், பேட்மிண்டன் மைதானங்கள், 4500 பார்வையாளர்கள் அமர்ந்து பார்க்கும் வகையில் கேலரிகள் அமைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு வீரர்கள் ஓய்வெடுக்க தங்கும் கூடங்களும் கட்டப்பட்டுள்ளன. 1500 இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம், நிர்வாக அலுவலகம், பல்நோக்கு அரங்கம், கழிப்பறை, குடிநீர் வடிகால் மற்றும் மின்சார வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. அண்ணா திடல் மினி ஸ்டேடியம் பயன்பாட்டிற்கு வருவது எப்பொழுது என பள்ளி மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர்கள் என அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்த நிலையில் மினி ஸ்டேடியம் பணிகள் முடிவடைந்து இன்று திறக்கப்பட்டது. வறுமை இல்லாத இடமாக இந்தியா மாற வேண்டும் என்ற சுவாமி விவேகானந்தரின் நோக்கத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. மத்திய உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த ராய் பெருமிதம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ராஜ்பவன் தொகுதியில் சென்னையாபுரத்தில் பொருளாதாரத்தில் நலிவுற்றவர்களுக்கு 220 குடியிருப்புகள் கட்டப்பட்டன. இதனை மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய் திறந்து வைத்தார். அப்பொழுது பேசிய அவர், புண்ணிய பூமியான புதுச்சேரியில் ஆன்மீகத்தில் சிறந்து விளங்குகிறது. இங்கு கடலலைகள் தினமும் வீசி பாரத மாதாவின் பாதங்களை கழுவுகிறது. இங்கு நல்ல கல்வி, சுகாதாரம் கிடைக்கிறது. நல்ல மனிதர்கள் உள்ளனர். மத்திய அரசின் ஆதரவுடன் நல்லாட்சி நடக்கிறது. வளர்ச்சியை நோக்கி புதுச்சேரி செல்கிறது. மத்திய அரசின் திட்டங்கள் வேகமாக செயல்படுத்தப்படுகிறது. புதுச்சேரியில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரச்சினையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். 2047இல் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க பிரதமர் பாடுபடுகிறார். வறுமை இல்லாத இடமாக இந்தியா மாற வேண்டும் என்ற சுவாமி விவேகானந்தரின் நோக்கத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது என்றும் இணையமைச்சர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசுகையில், பசியில்லா மாநிலமாக புதுச்சேரி இருக்க வேண்டும். உணவு, உடை, வீடு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வழங்கப்படும். குடிசை வீடுகளை இல்லாத நிலை உருவாக்கிவிட்டோம். 1500 பேருக்கு விரைவில் வீடு கட்ட நிதி வழங்கப்படும் என்றார். விழா முடித்து வெளியே வந்த மத்திய இணையமைச்சர், துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள் ஆகியோருக்கு திருஷ்டி பூசணிக்காய் சுற்றி திருஷ்டி கழிக்கப்பட்டது. இந்த குடியிருப்பில் சாலைகள், குடிநீர் வசதி, வடிகால் வசதி, கழிவுநீர் இணைப்பு, லிப்ட், மின்சாரம் போன்ற உள்கட்டமைப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. தகுதியான பயனாளிகளுக்கு அவை ஒதுக்கப்பட உள்ளன.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரிக்கு புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளால் நகரப்பகுதியான முல்லா வீதி, காஜியார் வீதி பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் உள்ளதோடு அப்பகுதியில் உள்ள மசூதி மற்றும் குடியிருப்பு அருகே மது அருந்திவிட்டு காலு மதுப்பாட்டில்களை தூக்கி வீசி அட்டகாசம் செய்வதால் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் டிஐஜியிடம் மனு அளித்தனர். புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு தொடர் விடுமுறை காரணமாக தற்பொழுது ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இதனால் புதுச்சேரி முழுவதும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே புத்தாண்டு கொண்டாட்டத்தின் பொழுது சுற்றுலா பயணிகள் கொண்டாட்டத்தின் உச்சமாக சாலை மற்றும் பொது இடங்களில் மது அருந்தி அட்டகாசத்தில் ஈடுபடுவது வழக்கம். இந்நிலையில் புதுச்சேரி பெரியபள்ளி மொஹல்லா செயலகம் சார்பில் 50க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் மற்றும் பொதுமக்கள் காவல்துறை தலைமையகத்தில் டிஐஜி சத்ய சுந்தரத்தை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். அதன்படி பெரும்பாலான இஸ்லாமியர்கள் வசிக்கும் முல்லா வீதி, காஜியார் வீதி போன்ற பகுதிகள் கடற்கரை மற்றும் நகர பகுதியை ஒட்டியுள்ளதால் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு பிறகு போலீசார் சுற்றுலா பயணிகளை வெளியேற்றியவுடன் அருகில் இருக்கும் இப்பகுதிகளுக்கு சென்று மது அருந்துவதோடு அவர்களது இருசக்கர வாகனம், கார் உள்ளிட்ட பொருட்களை சேதப்படுத்தி அட்டகாசத்தில் ஈடுபடுவதாகவும், அது மட்டுமின்றி அப்பகுதியில் அமைந்துள்ள மசூதி மற்றும் தர்கா அருகே அமர்ந்து மது அருந்திவிட்டு காலி பாட்டில்களை மசூதியின் மீது தூக்கி வீசுவதும், பல்வேறு வீட்டின் கதவை தட்டி தங்க இடம் கேட்டு அட்டகாசம் செய்வதாகவும், இதன் காரணமாக தங்கள் பகுதிக்கு பாதுகாப்பு வழங்குவதோடு பேரிகார்டுகள் அமைத்து அப்பகுதி மக்களின் வாகனங்களை நிறுத்த ஏற்பாடு செய்ய வேண்டும் என தெரிவித்தனர். பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் கல்வித்துறை வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கடந்த 2020ஆம் ஆண்டு congress ஆட்சியில் வேலைவாய்ப்பு அலுவலகம் தகுதி தேர்வு, நேர்முக தேர்வு மூலம் 288 ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அப்போது நிதி நிலைமையை காரணம் காட்டி அவர்களை ஒப்பந்த முறையில் பணியமர்த்தினர். இவர்களின் ஒப்பந்தம் ஆண்டுக்கு ஒருமுறை புதுப்பிக்கப்பட்டு வந்த நிலையில் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தொடர்ந்து ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். மேலும் பேரணி, ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் என பலகட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு சட்டமன்றம் கூட்டத்தொடரில் ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கல்வித்துறை அமைச்சர் அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனிடையே நாடு முழுவதும் ஒப்பந்த முறையில் பணியாற்றும் ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யலாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை பின்பற்றி தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என ஒப்பந்த ஆசிரியர்கள் கல்வித்துறை இயக்குநரை சந்திக்க வந்தனர். ஆனால் அவர்களை கல்வித்துறை இயக்குநர் சந்திக்க மறுத்ததால் கல்வித்துறை வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது பணி நிரந்தரம் செய்யும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என கூறி 200க்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் ஈடுபடும் ஆசிரியர்களை பாட்டாளி மக்கள் கட்சியினர் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பாளர் கோ கணபதி கலந்து கொண்டு அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற கோரி புதுச்சேரி அரசை கண்டித்து கண்டன உரை நிகழ்த்தினார். அப்பொழுது மாநில வன்னியர் சங்க தலைவர் நரசிம்மன், பாட்டாளி தொழிற்சங்க தலைவர் கிருஷ்ணதேவன், நகர தலைவர் தமிழ்ச்செல்வன், தலைமை நிலை செயலாளர் சுப்பிரமணியன், மாநில வன்னியர் சங்க இளைஞரணி தலைவர் மணிரத்னம், லாஸ்பேட்டை தொகுதி தலைவர் திருமால், செயலாளர் ராம் என்கிற முருகையன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது என பேராயர் பேச்சு தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தில் புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி மற்றும் பிரார்த்தனை நடைபெற்றது. அப்பொழுது கிறிஸ்தவர்கள் மத்தியில் மறைவுரையாற்றிய பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட், இந்தியாவில் கிறிஸ்தவர்களை ஒழித்துவிட முயற்சி செய்கிறார்கள். மதமாற்றம் என்ற ஒற்றை சொல்லை வைத்துக்கொண்டு கிறிஸ்தவர்களை துன்புறுத்துகிறார்கள். நாம் இங்கே எவ்வளவு பாதுகாப்போடும் சுதந்திரத்தோடும் இயேசு பிறப்பின் விழாவை கொண்டாடுகிறோம். நம்முடைய தேசத்தில் வடமாநிலத்தில் எத்தனையோ இடங்களில் மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். கோயிலுக்கு நுழைந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாது என அடித்து துரத்துகிறார்கள். பல வருடங்களுக்கு முன்னால் கிறிஸ்துமஸ் விழாவை இன்னொரு விழாவாக மாற்றியிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது. சில இடங்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் கூடாது என்று தடை போடுகிறார்கள். இந்திய மதசார்பற்ற சுதந்திரமான நாடு, நாம் அதை உணர்கின்றோமா என கேள்வி அவர், இதனை நாம் உணர்ந்து தீய சக்திகளை புறக்கணிக்க வேண்டுமென ஆவேசமாக பேசியுள்ளார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி அனைத்து தரப்பு கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் சுனாமி நினைவஞ்சலி அனுசரிப்பு. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் 21ஆம் ஆண்டு சுனாமி நினைவஞ்சலி கழகத் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் தலைமையில் புதுச்சேரி தலைமை செயலகம் எதிரே கடற்கரை மணலில் சுனாமி நினைவு தினம் அமைத்து ஆழிப்பேரலையில் உயிரிழந்தவர்களுக்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி ஒரு நிமிட மௌனஞ்சலி செலுத்தப்பட்டது.
முன்னதாக உயிரிழந்தவர்களுக்கு நினைவாக கடலில் பால் ஊற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் துணைத் தலைவர் நித்யானந்தம், பொருளாளர் செல்வகுமாரி, மாநில செயலாளர்கள் பரந்தாமன், ரவிக்குமார், மோகனசுந்தரம், வார்டு உறுப்பினர் தனஞ்சயன், கலியபெருமாள், நெல்லித்தோப்பு தொகுதி டெல்லி பாபு, மீனவரணி தலைவர் இதயச்சந்திரன், ஆனந்தன், காலாப்பட்டு தொகுதி குமார், மகளிரணி சோபியா மற்றும் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். 21வது ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு ராஜபவன் தொகுதியிலுள்ள குருசுக்குப்பம் மற்றும் வைத்தியக்குப்பம் ஆகிய மீனவர்கள் பகுதியில் அமைந்துள்ள சுனாமி சிலைக்கு விக்னேஷ் கண்ணன் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் மற்றும் பெண்கள் பெரும் திரளாக நடந்து சென்று சுனாமி சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தியும் ஆழிப்பேரலில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து கடலுக்கு சென்று கடல் மாதாவிற்கு பால் வார்த்து வணங்கினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
17 கோடியில் புனரமைக்கப்பட்ட அண்ணா திடல் மத்திய அமைச்சர் திறந்து வைத்தார். குடித்துவிட்டு சுற்றுலா பயணிகளால் அராஜகம், நகரப்பகுதி மக்கள் டிஜிபியிடம் புகார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.